இந்த ஒன்றிய அரசினுடைய திட்டம் N M M S என்கிற இந்த திட்டம் இந்தியா முழுவதும் இருக்கிற வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மாணவர்களுக்கு மாதம் எட்டாம் வகுப்பு மாணவர்கள், ஏழு எட்டாம் வகுப்பு மாணவர்கள் தேர்வு எழுதலாம். அதிலே தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வீதம் வருடத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய், அவர் பன்னிரெண்டாம் வகுப்பு முடிகிற வரை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுக்கிற மிக நல்ல ஒரு திட்டம் இந்த திட்டம். ரெண்டாயிரத்தி எட்டாவது ஆண்டு அன்றைய காங்கிரஸ் அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம். மாணவர்களினுடைய பொருளாதார நலனுக்கு எட்டாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் ஒவ்வொரு மாணவனுக்கும் நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. பிஹெச்டி படிக்கிற மாணவனுக்கு ஸ்காலர்ஷிப் குறைஞ்சிருச்சு, நிறுத்திட்டாங்க. ஆய்வு மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் இருபத்தைந்து சதவீதம் தான் கிடைக்கிறது, நிறுத்திட்டாங்க. ஆனால் பள்ளிக்கூட மாணவர்களுக்கு எட்டாம் வகுப்பில் இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய், அது மாதம் மாதம் மொத்தமாக கொடுத்தா கூட வேற வீட்டினுடைய குடும்ப நெருக்கடியில பெற்றோர்கள் செலவழிச்சிருவாங்க. மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைப்பது உண்மையில் அந்த பிள்ளைகளை இன்னும் நன்றாக பெற்றோர்கள் பார்த்து கொள்ள அவர்களுக்கு கிடைத்த ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா நம்ம பையன் படிச்சு அவனுடைய ஸ்காலர்ஷிப்ல இருந்து மாசம் ஆயிரம் ரூபாய் குடும்பத்துக்கு வருது என்பது எட்டாம் வகுப்பிலேயே வீட்டின் பொருளாதாரத்திற்கு அந்த மாணவன் பங்களிப்பு செலுத்துகிறான் என்பது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இந்த திட்டத்தினுடைய எண்ணிக்கை, அதாவது இந்த ஸ்கீம்ல இந்தியா முழுக்க ஒரு லட்சம் பேருக்கு தான் ஒன்றிய அரசு நிதி கொடுக்குது, ஸ்காலர்ஷிப் கொடுக்குது. தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் எழுதுறவங்க ரெண்டு லட்சத்து முப்பதாயிரம் பேர். இந்தியா முழுக்க எழுதுறவங்க ஒரு எழுபது எண்பது லட்சம் பேர் இருக்கும். எழுத வேண்டியவங்க பல கோடி இருக்கும். ஆனா மாணவர்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு மொத்த இந்தியாலையும் ஒரு கோடி பேர் எழுதுனா ஒரு லட்சம் பேருக்கு தான் கொடுப்பேன்னா ஒரு சதவீதம் பேருக்கு தான் இந்த திட்டம் திட்டத்தால் பயனடைகிறார்கள். எனவே இந்த திட்டத்தை ஒரு லட்சம் என்பதை குறைந்தபட்சம் பத்து லட்சம் பேருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசை நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.